வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தென் மாவட்டங்களில் வெற்றியடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்களோ அல்லது அவரது மகனையோ கட்சியில் மீண்டும் இணைத்து மிக முக்கியமான பதவியை கொடுக்க வேண்டும் என்று அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதற்கு என்ன காரணம்? அதிமுகவை பொறுத்தளவிற்கு தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் ஓட்டு சதவீதத்தை இழந்துவிட்டது. இதற்கு மிக முக்கியமான காரணம் ஓபிஎஸ்ஸையும் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், குறிப்பாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு எதிராக அதிமுக செயல்பட்டதுதான் என்பதையும் அவைத்தலைவர் மக்களவைத் தேர்தல் முடிந்த பிறகு ஓட்டு சதவீதத்தை வைத்தே புரிந்து கொண்டார். சரி, அதற்கு பிறகாவது ஆர்பி உதயகுமார் அவர்களை வைத்து சரி செய்து விடலாம் என்று எதிர்பார்த்த அதிமுகவின் தலைமை அதுவும் கைவிடப்பட்டது. காரணம், ஆர்பி உதயகுமாருக்கு தென் மாவட்டங்களில் செல்வாக்கு இல்லை. ஏனென்றால் அவரை எதிர்க்கட்சி துணைத் தலைவராக போட்டால் நிச்சயமாக தென் மாவட்டங்களில் பெருமளவும் ஆதரவுகள் கிடைக்கும். ஓபிஎஸ் இடத்தை அவருக்கு கொடுத்ததாக அவர்கள் நினைத்து கொள்வார்கள் என்று பெரிதளவில் நம்பிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைசியில் தென் மாவட்ட நிர்வாகிகள் போட்ட ஓட்டுக்கள் மூலமாக அவர்கள் யாரை ஆதரிக்கிறார்கள் என்பதை அதிமுகவின் தலைமை நன்றாகவே புரிந்துவிட்டது. இப்பொழுது அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் அவர்கள் கூறுவது என்னவென்றால், ஓ பன்னீர்செல்வம் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும், அவருக்கு மிக முக்கியமான பதவி கொடுக்க வேண்டும், இளைஞர் அதிமுகவின் இளைஞர் அணி தலைவராக அவருக்கு பதவி கொடுத்தால் நிச்சயமாக தென் மாவட்ட நிர்வாகிகள் மகிழ்ச்சியடைவார்கள், கொஞ்சம் கோபமும் தணியும். ஓபிஎஸ் அவர்களுக்கும் எடப்பாடிக்கும் தான் மோதலை தவிர ஓ பி ரவீந்திரநாத் அவர்களுக்கு எந்த ஒரு மோதலும் கிடையாது. கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலிலே அதிமுக பல்வேறு இடங்களில் தோல்வியடைந்த போது கூட தேனி தொகுதி தான் நம்மளை காப்பாற்றியது. அந்த தேனி தொகுதியில் போட்டியிட்டது ஓ பி ரவீந்திரநாத் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது என்பதை ஓ பி ரவீந்திரநாத் அவர்களுக்கு ஆதரவாக அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் அதிமுக ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும், அப்பொழுதுதான் அதிமுக வெற்றியடையும் என்பதையும் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் அவர்கள் கூறியுள்ளார். இதற்கு முன்னாள் அமைச்சர்கள் ஆதரவு தெரிவித்தாலும் எடப்பாடியும் சில முன்னாள் அமைச்சர்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். இதனால் அதிமுகவின் நிலைமை இன்னமும் மோசமாகத்தான் மாறும். அதிமுகவின் தொண்டர்களாகிய நீங்களே கூறுங்கள், ஓபிஎஸ்ஸின் மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களுக்கு மீண்டும் அதிமுகவில் இடம் கொடுக்கலாமா, அதிமுகவின் இளைஞரணி தலைவராக நியமிக்கலாமா என்பதை கூறுங்கள்.